கோழிக்கோடு மாதா அமிர்தானந்தமயி மடத்தில் சுவாமி விவேகமிருதானந்த புரி ஆன்மீக வழிகாட்டுதலின் கீழ் பிரம்மஸ்தான கோவிலின் பிரதிஷ்டை தினம் கொண்டாடப்பட்டது. தெய்வீக உணர்வுகளை தூண்டும் நோக்கத்தில் மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் மற்றும் மகா மிருத்யுஞ்சய ஹோமம் நடைபெற்றன. பிரம்மச்சாரி சுமேதாமிருத சைத்தன்யா, பிரம்மச்சாரி ரதீஷ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளிலும் பல பக்தர்கள் கலந்து கொண்டனர். வயநாடு மாதா அமிர்தானந்தமயி மடம் மானந்தவாடி பிரம்மஸ்தான கோவிலின் இருபத்து மூன்றாவது பிரதிஷ்டை தினத்தை கொண்டாடியது. இதில் சுவாமி விவேகாமிருதானந்த புரி, பிரம்மச்சாரிணி தீக்ஷிதாமிருத சைத்தன்யா ஆகியோர் தலைமையில் அஷ்டதிரவ்ய மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மகா மிருத்யுஞ்சய ஹோமம் போன்ற பூஜைகள் நடைபெற்றன. மாதா அமிர்தானந்தமயி மட் மற்றும் சி டுவெண்டி உலகளாவிய விதைப்பந்து பிரச்சாரத்தின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பகுதி பங்கேற்பாளர்களுக்கு பிப்ரவரி பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மதுரையில் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வை நடத்தி கௌரவித்தது. மாதா அமிர்தானந்தமயி அம்மாவால் ஈர்க்கப்பட்டு இந்திய கடற்படை மற்றும் தமிழ்நாடு வனத்துறை உட்பட பல்வேறு அமைப்புகளின் ஆதரவுடன் சுமார் பதினான்கு லட்சம் விதைப்பந்துகளை உருவாக்கி அவற்றை விதைப்பதில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபடுத்தப்பட்டனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பை நோக்கமாக கொண்ட இந்த முயற்சி பல்வேறு கல்வி நிறுவனங்களின் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை கண்டது. நிகழ்வில் இராணுவ அதிகாரிகள், கல்வியாளர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பிரார்த்தனைகள், வேத மந்திரங்கள் மற்றும் பல பிரமுகர்களின் உரைகளும் இடம்பெற்றன. பாலக்காடு மாதா அமிர்தானந்தமயி மடம் பிரம்மஸ்தான ஆலயத்தின் இருபத்து ஐந்தாவது பிரதிஷ்டை தினத்தை கொண்டாடியது. அன்று அஷ்டதிரவ்ய மகாகணபதி, நவக்கிரக, மகா மிருத்யுஞ்சய ஹோமங்கள் நடைபெற்றது. பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அன்று ஆன்மீக சடங்குகளுடன் தொடங்கிய விழாவில் பல பக்தர்கள் கலந்து கொண்டனர். மாதா அமிர்தானந்தமயி மடம் இந்தியா முழுவதும் அதன் ஒருங்கிணைந்த அமிர்த தியான நுட்பத்தை, அதாவது ஐ ஆம், வெற்றிகரமாக விரிவுபடுத்தியுள்ளது. மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள், பெருநிறுவன வல்லுநர்கள், சுகாதார பணியாளர்கள் என பன்முகத்தன்மை கொண்ட மக்களுக்கு இது ஒரு நல்ல பயனுள்ள திட்டமாக இருந்தது.
புவனேஸ்வரில் உள்ள டிஏவி சந்திரசேகர்பூர், மும்பையில் உள்ள டாக்கூர் காலேஜ் மற்றும் பிஎம்எஸ் பிரையோ இன்டர்நேஷனல் ஸ்கூல் மும்பை மற்றும் பூனேவில் உள்ள மெடாலியன் ஷூட்டிங் ஃபவுண்டேஷன் போன்ற கல்வி நிறுவனங்கள் மன ஒருங்கிணைப்பு மற்றும் நல்வாழ்வை அதிகரிக்க ஐ ஆம் தியானத்தை தங்களுடைய பாடத்தொகுப்பில் இணைத்துள்ளன. மும்பையில் உள்ள Sumeet group, T W J business consultancies, புவனேஸ்வரில் உள்ள உத்கல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஊழியர்களின் கவனம் மற்றும் மன அழுத்தத்தை நிர்வகிப்பதற்கு ஐ ஆம் ஐ ஏற்றுக்கொண்டன. கொல்கத்தாவில் உள்ள பி சி ராய் மருத்துவமனையின் சுகாதார நிபுணர்கள் கூட ஐ ஆமின் நன்மைகளை அனுபவித்திருக்கிறார்கள். சான்றளிக்கப்பட்ட பயிற்றுனர்கள் இந்த முழுமையான அணுகுமுறையை தேசம் முழுவதும் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட மேம்பாட்டிற்கு உட்படுத்துவதில் முன்னணியில் உள்ளனர். திருவனந்தபுரம் மாதா அமிர்தானந்தமயி மடம் பிரம்மஸ்தான ஆலய பிரதிஷ்டை தினத்தை சுவாமி சிவாமிருதானந்தபுரி தலைமையில் கலச பூஜை, கணபதி ஹோமம், சர்வேஸ்வரிய பூஜை உள்ளிட்ட ஆன்மீக சடங்குகளுடன் கொண்டாடினர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பத்மபூஷன் ஸ்ரீ ஓ ராஜகோபால், முன்னாள் மத்திய மாநில அமைச்சர் பூயம் திருநாள் கௌரி பார்வதி பாய், எழுத்தாளர் மற்றும் திருவிதாங்கூர் அரச குடும்ப உறுப்பினர் மற்றும் பத்மஸ்ரீ அஸ்வதி திருநாள் கௌரி லக்ஷ்மி பாய், எழுத்தாளர் மற்றும் திருவிதாங்கூர் அரச குடும்ப உறுப்பினர் கலந்து கொண்டார்கள். மாதா அமிர்தானந்தமயி மடத்தின் பொதுச் செயலாளர் பூஜ்ய சுவாமி பூர்ணாமிருதானந்த புரியின் பஜனை, சத்சங்கம், தியானம் மற்றும் புல்லாங்குழல் இசையுடன் விழா நிறைவுற்றது. மும்பையின் மேற்கு புறநகர பகுதியில் உள்ள ஆயுத் சமூகத்தினர் புதிய உறுப்பினர்களை வரவேற்க மும்பையில் உள்ள ஸ்ரீ விட்டல் ரகுமாயி மந்திரில் சமீபத்தில் கூடினர். இந்த நிகழ்வு ஆயுத் முக்கிய மதிப்புகளான ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் மற்றும் உறுதிப்பாடு போன்றவற்றை ஈர்க்கும் செயல்பாடுகள் மற்றும் குழு உருவாக்கம் பயிற்சிகளுடன் கொண்டாடப்பட்டது. அம்மாவின் மாற்றத்தின் விதைகள் அமர்வு சமூகத்தில் உள்ள தொடர்புகளை வலுப்படுத்தியது மற்றும் வரவிருக்கும் முயற்சிகளுக்கான உற்சாகத்தை தூண்டியது. நாகின்தாஸ் காண்ட்வாலா கல்லூரியில் பிரம்மச்சாரி அமிர்தாத்மிக சைத்தன்யா மற்றும் திருமதி மிஸ் அமிர்தா சின்ஹா தலைமையிலான ஆயுத் உறுப்பினர்களுக்கு இளைஞருக்கான ஆன்மீகம் செய்முறை பயிலரங்கு பயிற்சியை நடத்தினர். இந்த பயிலரங்கில் ஆன்மீகத்தின் மூலம் வெற்றி, நோக்கத்தை மறுவரையறை செய்வது, உள் அமைதிக்கான ஐ ஆம் தியானம் போன்ற பயிற்சிகள் அடங்கும்.
பெங்களூரில் உள்ள அமிர்தா நிகர்நிலை பல்கலைக்கழகம் டோக்கியோவின் ஆல்பா டிகேஜி கோ லிமிடெட் உடன் இணைந்து Amrita Alpha T K G smart manufacturing lab தொடங்கியுள்ளது. ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று ஆல்பா டிகேஜியின் சிஇஓ மற்றும் சிடிஓவால் திறந்து வைக்கப்பட்ட இந்த ஆய்வகம் மேம்பட்ட ரோபோட்டிக்ஸ் மற்றும் த்ரீ டி மாடல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியில் ஒரு அடுத்த கட்ட முயற்சியாகும். இந்த வசதி கிளவுட் அடிப்படையில் தொழில்துறை தீர்வுகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. மேலும் அமிர்தா மாணவர்களுக்கு தொழில்துறை தொடர்பான திட்டங்களில் அனுபவத்தை வழங்குகிறது. மேலும் ஸ்மார்ட் உற்பத்தியின் எதிர்காலத்திற்கு அவர்களை தயார்படுத்துகிறது. அமிர்தா விஸ்வவித்யா பீடம் சென்னை வளாகம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு புத்தாண்டு தினத்தை ஜனவரி முப்பத்து ஒன்று அன்று விமர்சையாக கொண்டாடியது. ஸ்ரீ கிருஷ்ணன் சடகோபன் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் பல பிரமுகர்களின் உரைகளும் வளாக செய்தி மடல் விருத்தி வெளியீடு இடம்பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணன் சடகோபன் விடாமுயற்சி மற்றும் இரக்கத்தை வலியுறுத்தி ஒரு சிறிய உரை நிகழ்த்தினார். கல்வி, கலாச்சாரம் மற்றும் சிறந்த சேவை செய்தவர்களை பாராட்டும் விதமாக விருதுகள் வழங்கப்பட்டன. திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் அமிர்தா பல்கலைக்கழகத்தின் சங்கல்ப் திறன் மேம்பாட்டு திட்டம் பயிற்சி முடித்த எழுபது சதவிகிதம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு நல்கியது. மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை இயங்கிய இந்த திட்டம் கேரளா, தமிழ்நாடு, ஒடிசா, உத்தரப்பிரதேசம், ஹரியானா மற்றும் டெல்லி ஆகிய ஆறு இந்திய மாநிலங்களில் எண்பத்தைந்து மையங்களை நிறுவி எட்டு படிப்புகளை வழங்குகிறது. பதிவு செய்த நான்காயிரத்து நானூற்றி அறுபத்தி எட்டு பேரில் மூவாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் பயிற்சி பெற்று மூவாயிரத்து நானூற்றி அறுபது பேர் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் பெற்றுள்ளார்கள். அமிர்தா விஸ்வவித்யா பீடம் சமீபத்தில் புதுமை மற்றும் சமூக மேம்பாட்டை வளர்ப்பதற்கு மூன்று குறிப்பிடத்தக்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில், அதாவது எம்ஓயூஸ் கையெழுத்திட்டுள்ளது. லலிதா ஜுவல்லரி மார்ட் லிமிடெட் மற்றும் அமிர்தா விஸ்வவித்யா பீடம் சென்னை வளாகத்துடனான இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் சுற்றுச்சூழல் மற்றும் நகை வடிவமைப்பு துறைகளில் நிலைத்தன்மை, புதுமைகளை மையமாகக் கொண்டது. மேலும் நிலையான முன்னேற்றத்திற்கான கல்வி மற்றும் தொழில் நிபுணத்துவத்தை மேம்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பை குறிக்கிறது. லலிதாவின் A G M O P S J Stanley Daniel நிறுவனத்தின் சார்பாக புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். அதே நேரத்தில் அமிர்தா சார்பாக கார்ப்பரேட் மற்றும் தொழில்துறை உறவுகள் முதன்மை இயக்குனர் பேராசிரியர் சி பரமேஸ்வரன் கையெழுத்திட்டார்.
இந்த கூட்டாண்மையானது கல்வியாளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைப்பதற்கும் ஏஐயின் நம்பகத்தன்மைக்கான தரநிலைகளை நிறுவுவதற்கும் நம்பகமான ஏஐ அமைப்புகளை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் டிஇசியின் துணை இயக்குனர் ஜெனரல் ஸ்ரீ அவினாஷ் அகர்வால் மற்றும் பேராசிரியர் கிருஷ்ணா ஸ்ரீ அச்சுதன் ஆகியோர் கையெழுத்திட்டனர். இந்த ஒத்துழைப்பு சமூக தரவு அறிவியல் மற்றும் கொள்கையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கிறிஸ்ப் அரசாங்க திட்டங்கள் மற்றும் கொள்கைகளை மேம்படுத்துவதற்காக அனுபவமுள்ள அரசு ஊழியர்களால் நிறுவப்பட்ட அமைப்பு. அமிர்தா டீன் டாக்டர் பவானி ராவ், இந்திய அரசின் முன்னாள் உயர்கல்வி மற்றும் சமூக நிதித்துறை செயலாளர் டாக்டர் ஆர் சுப்பிரமணியம் மற்றும் கிறிஸ்பைச் சேர்ந்த சந்தியா கன்னேகாண்டி ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். யூசுப்குடா, தெலங்கானா மாநில சிறப்பு காவல்துறையின் டிஎஸ்எஸ்பி ஒன்றாவது பெட்டாலியன் அமிர்தா பல்கலைக்கழகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட முப்பத்து ஒன்பது அதிகாரிகளுக்கான பயிற்சியாளர்களின் பயிற்சி திட்டத்தின் சமீக்ஷணம் அமைதியாக இருங்கள், கருணையுடன் இருங்கள் நிகழ்ச்சியின் நிறைவை கொண்டாடியது. ஏடிஜிபி சுவாதி லக்ரா மற்றும் அமிர்தாவின் சமூக மற்றும் நடத்தை அறிவியல் பள்ளியின் டீன் டாக்டர் பவானி ராவ் ஆகியோர் மித்ரா ஷேர் அண்ட் ஷைன் செய்முறை பயிலரங்கை வழிநடத்த தயாராக இருக்கும் மாஸ்டர் ட்ரெய்னர்கள் என குறிக்கும் சான்றிதழ்களை அதிகாரிகளுக்கு வழங்கினார். பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தெலங்கானா காவல்துறையினருக்கு பயனளிக்கும் வகையில் இந்த திட்டம் மேலும் பல கட்டங்களுக்கு உட்பட்டுள்ளது. எதிர்கால செய்முறை பயிலரங்கில் அதிகாரிகளின் குடும்பங்களை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த முன்முயற்சி ஏற்கனவே பயிற்சியாளர்கள் மற்றும் பங்கேற்பாளர்கள் இருவரிடமும் மாற்றத்தக்க நல்ல விளைவுகளை காட்டியுள்ளது. காவல்துறையில் நேர்மையான மாற்றத்தை வளர்ப்பதில் அமிர்தாவின் அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது. இந்தியாவின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையின் நிதி உதவியுடன் மிசோராமில் அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க மையத்தை தொடங்க அமிர்தா பல்கலைக்கழகம், மிசோராம் பல்கலைக்கழகமும் இணைந்துள்ளன. குழந்தைகளிடையே பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டை எதிர்த்து போராடுவதை நோக்கமாகக் கொண்டு ஜஸ்வாவில் நூற்றி எண்பத்தி ஆறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கான இரண்டு நாள் பயிலரங்கம் இந்த முயற்சியில் அடங்கும். அங்கன்வாடிகள் குழந்தைகளுக்கான கிராமப்புற சுகாதார மையங்களாகும். அவை பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டை எதிர்த்து போராடுவதில் கவனம் செலுத்துகின்றன. அத்துடன் அடிப்படை பராமரிப்பில் அவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கின்றன. பயிற்சியானது ஊட்டச்சத்து, டிஜிட்டல் திறன்கள் மற்றும் ஆயுர்வேத நடைமுறைகளை உள்ளடக்கியது. பன்னிரண்டு முதன்மை பயிற்சியாளர்கள் மூலம் இந்த அறிவை அனைத்து தொழிலாளர்களுக்கும் விரிவுபடுத்தும் திட்டத்தை உள்ளடக்கியது.
கஜபதி மாவட்டத்தில் நிலச்சரிவு முன்னெச்சரிக்கை அமைப்பை உருவாக்குவதற்கு ஒடிஷா அரசு அமிர்தா விஸ்வவித்யாலய பீடத்துடன் கூட்டு சேர்ந்துள்ளது. குறிப்பாக சூறாவளி காலங்களில் சாத்தியமான நிலச்சரிவுகள் குறித்த சரியான நேரத்தில் எச்சரிக்கைகளை வழங்குவதன் மூலம் பாதுகாப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அமிர்த விஸ்வவித்யா பீடத்தை சேர்ந்த டாக்டர் மனிஷா வி ரமேஷ் மற்றும் ஒடிஷாவின் தலைமை நிர்வாக செயலர் ஸ்ரீ பிரதீப் குமார் ஜெனா ஆகியோருக்கு இடையே நிலச்சரிவு அபாயங்களை குறைப்பதற்கான அமைப்பை செயல்படுத்துவதில் கவனம் செலுத்துவதற்கு இந்த ஒத்துழைப்பு தொடங்கப்பட்டது. அமிர்த விஸ்வவித்யா பீடத்தில் நிபுணத்துவத்தை ஆதரிக்கப்படும் இந்த திட்டம் கேரளா மற்றும் சிக்கிமில் முன்பு இதே போன்ற அமைப்புகளை செயல்படுத்தியது. பேரிடர் மேலாண்மைக்கான ஒரு செயல்திறன்மிக்க அணுகுமுறையை பிரதிபலிக்கிறது. அமிர்தா பல்கலைக்கழகத்தின் முயற்சிகள் உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. இதில் நிலச்சரிவு அபாயத்தை குறைப்பதற்கான சிறந்த உலக மையம், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பேரிடர் மேலாண்மை தலையீட்டிற்கான விருதுகள் ஆகியவை அடங்கும். ஆறாவது தேசிய அளவிலான குறும்பட விழாவான சினெராமா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சமீபத்தில் அமிர்தாவின் மைசூரு வளாகத்தில் நிறைவடைந்தது. இதில் இந்திய திரையுலகை சேர்ந்த பல சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். விழாவை இந்திய திரைப்பட இயக்குனர் ஸ்ரீ பி சேஷாத்ரி மற்றும் நடிகை ஸ்ரீமதி வினயா பிரசாத் நிகழ்ச்சிக்கு பிரம்மாண்டமான தொடக்கத்தை அமைத்தனர். இரண்டு நாட்களில் பங்கேற்பாளர்கள் மற்றும் இசையமைப்பாளரும் பாடகருமான ஸ்ரீ குரு கிரண், நடிகர் ஸ்ரீ பிரேம் மற்றும் விருது பெற்ற எடிட்டரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஸ்ரீ அப்பு என் பட்டாத்திரி ஆகியோர் கலந்து கொண்டு தங்கள் அனுபவங்களையும் நுண்ணறிவுகளையும் பகிர்ந்து கொண்டனர். நெட்ஃபிளிக்ஸ் இந்தியாவின் திருமதி சுவாதி சப்னாவும் புனைகதை அல்லாத நிகழ்ச்சிகளில் தனது நிபுணத்துவத்தால் பார்வையாளர்களை ஈடுபடுத்தினார். சினிமா ஆர்வலர்கள் மற்றும் வளர்ந்து வரும் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு சினெராமா இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக அமைந்தது. கோயம்புத்தூரில் உள்ள அமிர்தா ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் பிரகதியின் மற்றொரு வெற்றிகரமான பதிப்பை பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் மல்டிபிள் யூனிவர்சஸ் ஒன் எக்ஸ்ட்ராவகன்சா என்ற தலைப்பில் கொண்டாடியது. இந்த விழா பல வணிக பள்ளிகளைச் சேர்ந்த பங்கேற்பாளர்களின் பார்வையை ஈர்த்தது. அவர்களின் வணிக திறன்களை கூர்மைப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட மேலாண்மை மற்றும் மேலாண்மை இல்லாத சவால்களில் அவர்களை ஈடுபடுத்தியது. நிகழ்வின் சிறப்பம்சமாக அமிர்தா பல்கலைக்கழகத்தின் தலைவர் சுவாமி அமிர்த ஸ்வரூபானந்தபுரி மாணவர்களுடன் மதிப்புமிக்க நுண்ணறிவு மற்றும் ஊக்கத்தை பகிர்ந்து கொண்டு பிரகதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கின் அனுபவத்தை மேலும் வளப்படுத்தினார். இந்த விழா புதுமைகளை வளர்ப்பதற்கான ஒரு முக்கிய நிகழ்வாகத் தொடர்கிறது.
அமிர்தா விஸ்வவித்யா பீடத்தின் பெங்களூரு வளாகம் உடற்கல்வி துறையால் ஏற்பாடு செய்யப்பட்ட அதன் இருபதாவது ஆண்டு தடகளப் போட்டியின் மூலம் வளாகத்தை உற்சாகப்படுத்தியது. ரீலே பந்தயங்கள், இருநூறு மீட்டர் மற்றும் எண்ணூறு மீட்டர் ஸ்பிரிண்ட்ஸ், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் மற்றும் பிற தடகளப் போட்டிகள் இந்த நிகழ்வில் இருந்தன. இந்த தடகளப் போட்டியின் மூலம் அதிக ஆற்றல், உற்சாகம், குழு மேலாண்மை உணர்வை போட்டியாளர்களிடையே வெளிப்படுத்தியது. கொச்சி அமிர்தா மருத்துவ பள்ளியின் பதினான்கு ஆண்டுகால ஆய்வில் தென்னிந்தியாவில் ஈசினோபிலிக் மூளைக்காய்ச்சல், அதாவது இஎம் உள்ள குழந்தைகளுக்கும் நத்தைகளுக்கும் இடையே குறிப்பிடத்தக்க தொடர்பை கண்டறிந்துள்ளது. இஎம்மின் பெருகி வரும் நிகழ்வுகளை வலியுறுத்தும் ஆராய்ச்சி பல நிகழ்வுகள் ஆரம்பத்தில் மற்ற வகையான மூளைக்காய்ச்சல் என தவறாக கண்டறியப்பட்டதாக கூறுகிறது. அமிர்தாவின் குழந்தை நரம்பியல் துறையின் தலைவர் பேராசிரியர் கே பி வினயன் இந்த நோய் தொற்றினை பற்றி மருத்துவ விழிப்புணர்வு தேவை என்பதை எடுத்துரைத்தார். மேலும் அதன் ஆபத்துகளை குறித்து சுட்டிக்காட்டினார்.
ആഫ്രിക്കൻ ഒച്ച് നമ്മളെല്ലാവരും പലപ്പോഴും, പ്രത്യേകിച്ച് എറണാകുളം ഏരിയയിൽ വളരെ കൂടുതലായിട്ട് കാണുന്നതാണ് ഈ വലിയ ആഫ്രിക്കൻ ഒച്ചുകൾ. ഒച്ചിനെ തൊട്ട് കഴിഞ്ഞാൽ അതിൻ്റെ ആ സ്ലൈം എന്ന് പറയുന്ന ആ വഴുവഴുപ്പുള്ള ദ്രാവകം നിറച്ച് പലതരത്തിലുള്ള വിരകളുണ്ട്. പലതരത്തിലുള്ള വിരകൾ ശരീരത്തിനകത്ത് കയറിയിട്ട് അത് ബ്രെയിനിലെത്തി അത് ബ്രെയിനിനകത്ത് ഒരു റിയാക്ഷൻ ഉണ്ടാക്കുന്നതാണ് ഇതിന് കാരണം.
இது நோய் மரணம் அல்லது நீடித்த மூளை பாதிப்பு உட்பட கடுமையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும். பீடியாட்ரிக் நியூராலஜியில் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு தூய்மை மற்றும் சுகாதாரத்தை பராமரிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. குறிப்பாக நத்தைகள் அதிகம் உள்ள பகுதிகளில் இஎம்ஐ தடுக்க பச்சை காய்கறிகளை கவனமாக கழுவ வேண்டும். கேரளா போன்ற இடங்களில் ராட்சச ஆப்பிரிக்க நத்தையின் தொகை அதிகம் உள்ள பகுதிகளில் விழிப்புணர்வு தேவை என்பதை ஒரு கண்டுபிடிப்பு அடிக்கோடிட்டு காட்டுகிறது. சென்னை வளாகத்தில் அமிர்தா ஆராய்ச்சி மற்றும் புதுமை கருத்தரங்கம் அரைஸ் சிம்போசியம் முழுமையான ஆரோக்கியம், நிலையான வளர்ச்சி மற்றும் பலவற்றில் புதுமைகளைப் பற்றி விவரித்துக் காட்டினார்கள். டாக்டர் மனிஷா ரமேஷ் மற்றும் பேராசிரியர் ரமேஷ் லக்ஷ்மி நாராயணன் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள். கல்வி, சுகாதாரம் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் நடைமுறை சவால்கள் பற்றி விவாதித்தனர். அதே நேரத்தில் ஆராய்ச்சியாளர்கள் கூட்டு கண்டுபிடிப்புகளின் முறைகளை வழங்கினர். குறிப்பிடத்தக்க ஆராய்ச்சிக்கான விருதுகள் வழங்கியதுடன் கருத்தரங்கம் இனிதே முடிந்தது. அமிர்தா நிகர்நிலை பல்கலைக்கழகம் மற்றும் கொலோராடோ மாநில பல்கலைக்கழகம் ஆகியவை இணைந்து அமிர்தா பெங்களூர் வளாகத்தில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இது சைபர் பாதுகாப்பிற்கான ஒரு கூட்டு ஆராய்ச்சி மையத்தை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிகழ்வில் அமிர்தாவின் பேராசிரியர் டாக்டர் மனிஷா ரமேஷ் மற்றும் கொலோராடோ மாநில பல்கலைக்கழகம் தலைவர் ஏமி பார்சன்ஸ் மற்றும் இரு நிறுவனங்களின் மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
பரிமாற்ற திட்டங்கள், கூட்டு ஆராய்ச்சி மற்றும் கூட்டு பட்டம் வழங்குதல் போன்ற முன்முயற்சிகள் மூலம் குறிப்பிடத்தக்க கல்வி மற்றும் ஆராய்ச்சி முன்னேற்றங்களை வளர்ப்பது இந்த கூட்டாண்மையின் நோக்கம். இது இணைய, அதாவது சைபர் பாதுகாப்புத் துறையில் சர்வதேச கல்வி ஒத்துழைப்பில் குறிப்பிடத்தக்க ஒரு வெற்றிப்படியாகும். ஃபரீதாபாத்தில் உள்ள அமிர்தா மருத்துவமனையில் குழந்தைகளுக்கான இருதயவியல் துறை ஹார்மனி வால்வை பயன்படுத்தி ஆசியாவின் முதல் transcatheter pulmonic valve implantation T P V I பொருந்தச் செய்து குறிப்பிடத்தக்க வெற்றி நிலையை எட்டியுள்ளது.
Transcatheter pulmonary valve replacement is a relatively new technique wherein the pulmonary valve in the heart is actually replaced by a technique which does not involve surgery.
இந்த அதிநவீன செயல்முறை நுரையீரல் வால்வு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாத சிகிச்சை விருப்பத்தை வழங்குகிறது. அமிர்தா மருத்துவமனையில் டிபிவிஐக்கான எஃப்டிஏ அங்கீகரிக்கப்பட்ட ஹார்மனி வால்வின் அறிமுகம் இதய பராமரிப்பில் ஒரு புதிய சகாப்தத்தை குறிக்கிறது. விரைவான மீட்பு நேரம் மற்றும் பிறவி இதய குறைபாடுகள் உள்ள நோயாளிகளுக்கு வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிறது. அறுவை சிகிச்சைக்குப் பிறகு மூன்று நாட்களுக்குள் நோயாளிகள் மருத்துவமனையிலிருந்து செல்லலாம். ஆசியாவில் இருதய சிகிச்சைக்கு புதிய தரநிலையை இதன் மூலம் அமிர்தா பெற்றுள்ளது. அமிர்தா மருத்துவமனையில் பல் மருத்துவ பிரிவு அதன் புதிய நோயியல் அருங்காட்சியகத்தின் சிறப்பு விழாவுடன் நோயாளிகளின் ஆதரவையும் விழிப்புணர்வையும் மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைய வழிவகுத்துள்ளது. அமிர்தா மருத்துவமனை குழு மருத்துவ இயக்குனர் டாக்டர் பிரேம் நாயர் இருநூறு மென்மையான திசு மாதிரிகள் மற்றும் ஐநூறு பல் மாதிரிகள் அடங்கிய அற்புதமான சேகரிப்பை காட்சிப்படுத்திய அருங்காட்சியகத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். இந்த கல்வி வளமானது பல்வேறு பல் சம்பந்தப்பட்ட நோய்களைப் பற்றி தெரிந்து கொள்ள வழிவகுக்கிறது. நோயாளிகளுக்கும் பார்வையாளர்களுக்கும் வாய் சம்பந்தப்பட்ட சுகாதார நிலைமைகள் மற்றும் அவற்றின் தாக்கங்கள் பற்றிய விரிவான புரிதலை வழங்குகிறது. இந்த அருங்காட்சியகம் தனி நபர்கள் அறிவாற்றலை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவர்களின் பல் பராமரிப்பு மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வு குறித்து தகவல் அறிந்து சிறந்த முடிவுகளை எடுக்க அவர்களுக்கு உதவுகிறது. கொச்சி அமிர்தா மருத்துவமனை அமிர்தா ஜீவனம் என்ற விரிவான புற்றுநோய் நலத்திட்டத்தை நடிகை சம்யுக்தா மேனன் தொடங்கி வைத்தார். டாக்டர் பவித்ரன் கே, தலைவர், மெடிக்கல் ஆங்காலஜி தலைமையில் புற்றுநோயிலிருந்து தப்பியவர்களுக்கு தனிப்பட்ட கவனிப்பு மற்றும் யோகா மற்றும் குத்தூசி மருத்துவம் போன்ற முழுமையான பயிற்சிகள் தூக்கமின்மை, சோர்வு, பதட்டம் மற்றும் மனச்சோர்வை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது.
சைக்கோ ஆங்காலஜி, இருதயவியல், ஊட்டச்சத்து, ஆயுர்வேதம் மற்றும் பலவற்றை உள்ளடக்கியது. உயிர் பிழைத்தவர்கள் உடல் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வில் கவனம் செலுத்துகிறது. இடுக்கி மாவட்டத்தில் கர்ப்பப்பை வாய், மார்பகம் மற்றும் வாய் புற்றுநோய்க்கான பரிசோதனை முயற்சியை லயன்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்துடன் இணைந்து எழுத்தாளர் பிரியா ஏ எஸ் திறந்து வைத்தார். கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை ப்ளூம் டு லைஃப் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளையுடன் இணைந்து பிப்ரவரி நான்காம் தேதி திருச்சி அமிர்தா வித்யாலயத்தில் குழந்தைகளுக்கு இதய நோய்களுக்கான பரிசோதனை முகாமை ஏற்பாடு செய்தது. இந்த முயற்சி குழந்தைகள் இருதயவியல் துறையின் சிறப்பு மருத்துவர்கள் குழுவின் தலைமையில் சுமார் நூற்றி ஐம்பது குழந்தைகளுக்கு முக்கியமான நோயறிதல் மதிப்பீடுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. முதன்மையாக பிறவி இதய குறைபாடுகளை கண்டறிந்து நிவர்த்தி செய்வதில் கவனம் செலுத்தப்பட்டது. பரிசோதிக்கப்பட்ட குழந்தைகளில் சுமார் ஐம்பது பேர் கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனையில் இலவச சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை பெற தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த முகாமை தமிழ்நாடு மாதா அமிர்தானந்தமயி மடத்தைச் சேர்ந்த சுவாமினி பக்தி பிரியாமிருத பிராணா தொடங்கி வைத்தார். திருச்சியில் நடந்த இந்த முகாம் அமிர்தா மருத்துவமனையின் ஒரு பெரிய முயற்சியின் ஒரு பகுதியாகும். இதற்கு முன்பு தமிழ்நாட்டின் விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் இதே போன்ற முகாம்களை நடத்தியது. கொச்சி மருத்துவமனையில் சுமார் நூறு குழந்தைகளுக்கு இலவச அறுவை சிகிச்சைகளை வழங்கியது. ஃபரிதாபாத்தில் உள்ள அமிர்தா மருத்துவமனை தனித்துவமான உடற்கூறியல் மாறுபாடுகளை கடந்து அரிய பெருங்குடல் கட்டிக்கு உலகின் முதல் ரோபோட் உதவியுடன் அறுவை சிகிச்சை செய்துள்ளது.
We were able to manage this tumor by uh, using robotic assisted surgery, and the patient had a had a very good recovery. Uh, he went home in a week's time.
Uzbekistan நாட்டைச் சேர்ந்த நோயாளி பெருங்குடலில் ஒரு வீரியம் மிக்க கட்டியை கொண்டிருந்தார். டாக்டர் அபிஷேக் அக்ரவால், டாக்டர் சலீம் நாயக் மற்றும் டாக்டர் புனீத் தார் உள்ளிட்ட குழுவினர் புற்றுநோய் கட்டியை வெற்றிகரமாக அகற்றினார். கடினமான இந்த அறுவை சிகிச்சையின் வெற்றி மூலம் அறுவை சிகிச்சையில் பலதரப்பட்ட தொழில்நுட்பத்தின் திறனையும் அணுகுமுறையையும் நிரூபிக்கிறது. ஃபரிதாபாத் மற்றும் ஐஐடி ஹைதராபாத் ஆகியவை புதுமையான கதிர்வீச்சு சிகிச்சை தொழில்நுட்பத்தை உருவாக்கும் கூட்டு முயற்சியை தொடங்கியுள்ளது. கதிர்வீச்சு புற்றுநோயியல் துறை தலைவர் டாக்டர் பாஸ்கர் விஸ்வநாதனுக்கு ஆராய்ச்சி மானியம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிதியானது ஐஐடி பாஸ்கர் விஸ்வநாதன் மற்றும் எராங்கி ஆய்வுக்கூடத்துடன் இணைந்து புற்றுநோய் சிகிச்சையில் புற்றுநோய் கட்டி கண்காணிப்பு மற்றும் கதிர்வீச்சு அதிவெப்பநிலைக்கான ரோபோட்டிக் அல்ட்ராசவுண்ட் உருவாக்க பயன்படுத்தப்படும்.
We had the concept of developing a device wherein which this device is robotically guided to deliver hyperthermia to the tumor region before the start of radiation therapy so that we could radiosensitize the tumors and we get a better response.
கட்டியை துல்லியமாக கண்டுபிடிக்கும் குறிக்கோளுடன் இந்த அதிநவீன நுட்பம் கதிர்வீச்சு சிகிச்சையின் பயனை அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் திசு பாதிப்பை குறைக்கிறது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் ஐ சி எம் ஆர் நிதி உதவியுடன் நடத்தப்படும் ஆய்வு மூன்று ஆண்டுகளில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொச்சி அமிர்தா மருத்துவமனை அமிர்தா மேம்பட்ட மையம் ஆயிரம் கால் கை வலிப்பு அறுவை சிகிச்சைகளை முடித்து சர்வதேச சிகிச்சை மையமாக மாறியுள்ளது. பல கட்ட நடைமுறைகளுக்குப் பிறகு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் நோயாளிகள் வலிப்புத் தாக்கங்கள் இல்லாத வெற்றி விகிதத்தை இந்த மையம் அடைந்துள்ளது. அறுபதிலிருந்து அறுபத்தைந்து சதவிகிதம் சிக்கலான எம்ஆர்ஐ நெகட்டிவ் கால் கை வலிப்பு நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சைக்குப் பின் வலிப்பு இல்லை. புகழ்பெற்ற நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் அசோக் பிள்ளை இந்த மையத்தை முன்னின்று நடத்துகிறார். கார் விபத்தில் மூளைச்சாவு அடைந்த அறுபத்தி இரண்டு வயது இல்லத்தரசி ஜெயா சசிகுமார் உடல் உறுப்பு தானம் மூலம் ஐந்து பேருக்கு புதிய வாழ்வு அளித்துள்ளார். இம்மாதம் பதிமூன்றாம் தேதி சித்தூர் ஜெயா கேரளா நிறுத்தம் அருகே இருசக்கர வாகனம் மோதி திருமதி ஜெயா சசிகுமார் விபத்துக்குள்ளானார். கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனையில் அவருக்கு அவசர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் ஞாயிற்றுக்கிழமை காலை அவருக்கு மூளைச்சாவு ஏற்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதையடுத்து மாநில அரசின் மிருத சஞ்சீவினி திட்டத்தின் கீழ் ஜெயாவின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய அவரது குடும்பத்தினர் சம்மதம் தெரிவித்தனர். அவரது கல்லீரல், ஒரு சிறுநீரகம் மற்றும் இரண்டு கண்விழிகள் அமிர்தா மருத்துவமனையில் நோயாளிகளுக்கும் மற்றொரு சிறுநீரகம் கோட்டயம் அரசு மருத்துவ கல்லூரி நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக மாற்றப்பட்டது. சமூகத்திற்கு அவர் ஆற்றிய உயிர்காக்கும் பங்களிப்பை அங்கீகரிக்க அமிர்தா மருத்துவமனை ஜெயா சசிகுமாருக்கு மரியாதை செலுத்தும் விழாவை நடத்தியது. கொச்சியின் அமிர்தா மருத்துவமனை இரத்த புற்றுநோய்களுக்கான புதுமையான கார் டி செல் சிகிச்சை முதன்முறையாக கேரளாவில் அறிமுகப்படுத்தியது. இது லியூகேமியா மற்றும் லிம்போமாவின் தீவிரமான வடிவங்களுக்கான சிகிச்சை விருப்பங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அளிக்கிறது. புற்றுநோய் நோயாளிகளின் டி செல்களை மாற்றியமைக்கும் இந்த அதிநவீன சிகிச்சை ஆரம்ப நோயாளிகளுக்கு ஏற்கனவே நம்பிக்கைக்குரிய முடிவுகளை காட்டியுள்ளது.
You can recognize a special protein on the surface of the cancer cell, and that is the way it tends to work.
Amrita மருத்துவமனை மற்றும் இம்யூனோ ஆக்ட் இந்தியாவில் இந்த மாற்றத்தக்க சிகிச்சை மலிவு விலையில் மிகவும் எளிதாக மனித சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் கிடைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது.